ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக வந்து வச்சிட்ருக்காரு. என்ன ரெக்வஸ்ட் வந்து வச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து ரொம்பவே வந்து நம்பிக்கை வந்துடுச்சு. நான் வந்து இதுக்கப்புறம் வந்து ஜெயிலில் இருக்க போகிறதில்லன்னு வந்து எனக்கு வந்து கிளியர் கட் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய அந்த கம்பீரமான குரலில் வந்து நீங்கள் வந்து வாதாடும்போது எனக்குள்ளே வந்து ரொம்பவே வந்து அப்படியே வந்து பூரிச்சு போயிட்டுங்க நான். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படியாப்பட்ட ஒரு வாதாடு ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனாவை பார்த்து வந்து ஆச்சரியத்தோடு வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, எப்படியோ வந்து அவர் வந்து நம்பிக்கை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்புறதை விட இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து வெண்பாவை வந்து டார்கெட் வந்து பண்ணாங்க. வெண்பாவை வந்து ஏன் வந்து பிரிச்சிங்க, ஒரு தாய்கிட்டேருந்து வந்து ஏன் வந்து பிரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அதை வந்து யாருமே வந்து பொருட்படுத்திக்காமல் வந்து இந்த கேஸை வந்து நான் வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வந்து சொன்னாங்க. அப்படி வந்து தள்ளி வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி கூட தானே வந்து வெண்பா வந்து இருந்திருக்கணும். ஏன் வந்து கோர்ட்டில் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு, நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கோம், எல்லாமே வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இருந்தாலே வந்து ஏன் வந்து மல்லி கூட வந்து அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கேள்விகள், நிறைய சலசலப்பு வந்து ஏற்பட்டது அந்த கோர்ட்டில். அப்படி இருந்துமே வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து பண்ண மிஸ்டேக்னால தான் வந்து இது வந்து அங்கே வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. என்ன மிஸ்டேக் மல்லி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி இருந்துட்டு விஜய்க்கு வந்து விவாகரத்து நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சது தாங்க வந்து ப்ராப்ளமே. அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்காம இருந்திருந்தால் எந்த பிரச்சனையுமே வந்து இருந்திருக்காது. வழக்கம் போல் வந்து வெண்பாவும் மல்லி அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருந்திருப்பாங்க. ஆனால் மல்லி வந்து பண்ண மிஸ்டேக்னால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நின்று இருக்குது. வெண்பா வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரும். சரி ஓகே, எப்படியோ வந்து நம்ம போலீஸ் கூட வந்து தம்பி வா தம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாங்க. ஆனால் இருந்தாலே அவங்களே வந்து மிரட்டினது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தேவசேனா தான். என்ன சார் அவர் வந்து என்ன தீவிரவாதியா? அவர் வந்து ஒரு கைதி தான். ஆனால் நீங்கள் வந்து அவர் வந்து தீவிரவாதி மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரீட் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து சொன்னதும், ஓ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடக்கு. ஆமாம், அவர் வந்து தீவிரவாதி வந்து கிடையாது, கண்டிப்பாக வந்து அவர் வந்து ஒரு கொலையும் வந்து பண்ண கிடையாது. அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கு இடத்துக்கு தான் வந்து நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. ஆனால் அவர் வந்து கொலை பண்ணல தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னும் நிரூபிக்கல, கோர்ட் வந்து தீர்ப்பு வந்து தரல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தேவசேனாவும் வந்து பேசுகிறாங்க. கரெக்டு தான், ரொம்பவே வந்து நல்ல விஷயம். எப்படியோ வந்து நம்ம மல்லியை பார்த்துட்டு வந்து கையெடுத்து வந்து கும்பிட்டு, அதுக்கப்புறம் தேவசேனாவை பார்த்து கையெடுத்து வந்து கும்பிட்டு, எனக்கு எப்படியாச்சும் வந்து விடுதலை கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணை வந்து எப்படியாச்சும் வந்து முதல்ல எனக்கு வந்து விடுதலை தரதை விட நம்ம வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க, அங்கே வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறையவே வந்து சொல்லி சொன்னாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு நிறைய வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படி வந்து பேசும்போது தான் வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன ஆள் மனசில் வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து அங்கே வந்து கஷ்டப்படுவாளே, அங்கே வந்து சாப்பிட்டாலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம வந்து இங்கே வந்து சாப்பிடாம எதுக்கு இந்த கஷ்டத்தை வந்து கடவுள் வந்து எனக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட புலம்பல் வந்து நம்ம விஜய்க்குள்ளேயும் வந்து வந்துருச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருந்திருந்தால் நம்ம மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துப்பாங்க. மல்லினாலே வந்து வெண்பாக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தைரியமாக வந்து இருக்கலாமே அப்படின்றது தான் வந்து விஜயோட தாட்டே. மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே இருந்தாலையும் வந்து நல்லா தான் வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அங்கேயும் ஒரு வாக்குமூலம் வந்து வாங்கியிருக்காங்க, வீடியோ ஆதாரம். அந்த இடத்துல அந்த வீடியோ ஆதாரத்தையும் வந்து இங்கே இன்றைக்கே வந்து கொடுத்துருந்தா நம்ம வெண்பா வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் வந்து இருக்க விட்டுருக்க மாட்டாங்க ஜட்ஜு. கண்டிப்பாக வந்து மல்லி கூட வந்து அமைச்சிருப்பாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து எதுக்காக வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து கொடுக்காம விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இல்லை ஒரே நாளில் வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டு வந்து உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து புரியல. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே அந்த வீடியோ வந்து கொடுத்துருந்தா கொஞ்சம் வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி வந்து இல்லை பொறுமையாக இருக்கட்டும், பொறுமையாக இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம விஜய்க்கு வந்து எப்படியாச்சும் வந்து வெண்பா வந்து அந்த வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றது வந்து முதல் ஒரு பெரிய கடமையாக வந்து இருக்குது. அதை பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபாய், see you, tata.